பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம் மற்றும் ஒரு ஆலோசனை என்னவென்றால், ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்தினுடைய பத்தாம் வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறதான ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். அதே மாதிரி அந்த தாவீதுன்ற பேருக்கு பதிலாக உங்களுடைய பெயரை போட்டு இன்றைக்கு ஒரு விசுவாச அறிக்கையிட போகிறோம். தேவனாகிய கர்த்தர் என்னோடும் கூட இருக்க போகிறார். என்னை ஆண்டவர் நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்ய போகிறார். பொதுவாக உயர்வு அப்படின்னும் போது ஒரு குறிப்பிட்ட டைம் டியூரேஷனுக்குள்ளதான் இருக்கும். ஆனால் ஆண்டவர் ஒரு மனிதனோடு கூட இருப்பாரானால் நீங்க நாளுக்கு நாள் உயர்வை பார்க்க முடியும். நாளுக்கு நாள் ஒரு உயர்வு அப்படின்றது வந்து இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சாத்தியமாகிற ஒன்றா அப்படின்னா, தேவன் உங்களோடு கூட இருப்பாரானால் நீங்க நிச்சயமாக இது சாத்தியம் ஆகும். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஒரு வாக்கு கொடுக்கிறார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். அதனால நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நாளுக்கு நாள் நாம் விருத்தி அடைய போகிறோம். அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை இந்த வருஷத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்து ஆண்டவர் நம்மை மகிழ பண்ணுவார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஒரு புதிய வருஷத்துக்குள்ள, ஒரு புதிய நாட்களுக்குள்ள போகும்போது நமக்கு எண்ணங்கள் தோன்றும். இந்த நாள்ல, இந்த வருஷத்துல இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் எனக்கு நடந்துட்டால் நல்லா இருக்கும், இந்த மாதிரி காரியங்களை என் வாழ்க்கையில சம்பவிச்சுட்டா சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி நாம நினைப்போம். ஆண்டவர் இன்றைக்கு நம்ம கூட இருக்கிறதுனால ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் எல்லாவற்றை காட்டிலும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நாங்க பார்த்ததே இல்லை, இதுவரைக்கும் என் வாழ்க்கையில இப்படி ஒரு அற்புதம் கிடையாது, அப்போ அற்புதமா நடந்ததே கிடையாது அப்படின்னா, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வருஷத்திலே நீங்கள் நாளுக்கு நாள் விருத்தி அடைய போகிறீர்கள். விருத்தி அடைகிறது அப்படின்னா நாளுக்கு நாள் அந்த விருத்தியா இருக்கும். நாளுக்கு நாள் ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. நீங்க பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அந்த பிஸ்னஸ்ல நாளுக்கு நாள் வளர்ச்சி இருக்கும். நீங்க ஒரு வேலை பார்க்குறீங்கன்னா அதுல ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களை ஒரு கனமுள்ள ஸ்தானத்துக்கு நேரா உங்க இருக்கக்கூடிய ஞானத்தையும் விவேகத்தையும் ஆண்டவர் வெளிக்கொண்டு வந்து காண்பிக்க ஆரம்பிச்சு உங்களை அடுத்தடுத்த ஸ்தானங்களுக்கு ஆண்டவர் உங்களை கொண்டு போக ஆரம்பிப்பார். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நீங்கள் விருத்தி அடைவீர்கள்.
இதை ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். எனவே நாம் ஆண்டவருடைய சமூகத்துல கேட்க வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே நீர் என்னோடு கூட இருங்கப்பா. நீங்க என் கூட இருந்தீங்கன்னா நிச்சயமாக அன்றைக்கு தாவீது பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை நிச்சயமாக நானும் பெற்றுக்கொள்ள முடியும். அன்றைக்கு தாவீதுக்கு ஆண்டவர் அந்த கிருபையை கொடுத்தார். நாளுக்கு நாள் விருத்தி அடைகிற கிருபை இன்றைக்கு நமக்கும் ஆண்டவர் கொடுக்கிறதற்கு ஆண்டவர் போதுமானவர். என்றால் அதே தேவனை தான் இன்றைக்கு நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் கூட இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நாளுக்கு நாள் வளர்ச்சி. உங்க ஊழியத்துல ஆண்டவர் நாளுக்கு நாள் வளர்ச்சியை கட்டளையிடுவார். உங்க குடும்ப காரியங்கள்ல நாளுக்கு நாள் வளர்ச்சியாகும். நாளுக்கு நாள் சோர்வுங்கிறதே இருக்காது, இழப்புகள் என்பதே இல்லாத அளவுக்கு ஆண்டவர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க நினைத்தால் நிச்சயமாக அது எப்படிப்பட்ட சூழ்நிலையா வேணாலும் இருக்கலாம், நீங்க எப்படிப்பட்ட ஃபீல்டில் இருக்கிற ஆளா வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு காரியம்தான், தேவன் என்னோடு கூட இருப்பாரானால் நிச்சயமாக நாளுக்கு நாள் நான் உயர முடியும். இந்த ஒரு விசுவாசம் நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் ரொம்ப ஆழமாக இருக்கப்பட வேண்டும். இன்னைக்கு அப்பா கிட்ட நம்ம கேட்க போறோம், ஆண்டவரே நீங்க என் கூட இருங்கப்பா, நீங்க என் கூட இருந்து அன்றைக்கு தாவீதோடு கூட இருந்தீங்க, தாவீது உயர்த்தப்பட்டார். ஆடு மேய்த்து கொண்டிருந்தவரை அரசனாக்கி ஆண்டவர் அழகு பார்த்தீரே. அதெல்லாம் நினைத்தே பார்க்க முடியாத ஒரு ஸ்தானம். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கும் அதை தான் சொல்றாரு, நாளுக்கு நாள் நாமும் விருத்தி அடைய போகிறோம். ஏனென்றால் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறதுனால நாம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இனிமேல் நாளுக்கு நாள் நாம் விருத்தி அடைய போகிறோம். நாளுக்கு நாள் நான் வளருவேன் என்று சொல்லி இப்ப விசுவாச அறிக்கையிட ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லலாமா? ஆண்டவரே, நான் இனி வருகிற நாட்களிலே வருஷ வருஷங்கள் நான் அல்ல, நாளுக்கு நாள் நான் விருத்தி அடைவேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல அறிக்கையிடலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். பரலோகத்தின் தேவன் எங்களோடு கூட இருக்க போறீங்க. அன்றைக்கு சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய தலையை உயர்த்தின அதே தேவனை தான் நாங்கள் ஆராதிக்கிறோம்ப்பா. நீங்களும் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய தலைகளையும் கர்த்தர் நிமிர பண்ண போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எங்களுடைய வாழ்க்கை வளர்ந்து ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்குள்ள கர்த்தர் எங்களை கொண்டு போய் வைத்து நீர் எங்களை அழகு பார்க்க போகிற தயவுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த கிருபைகளை எங்களுக்கு அளவில்லாமல் கொடுத்து கர்த்தர் நடத்த போகிற தயவுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.